அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. ராசிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நாமகிரிப்பேட்டை வேளாண் சங்கத்தில் வார வாரம் செவ்வாய்க்கிழமைக்கு மஞ்சள் ஏலம் நடக்குங்க. அதன்படி பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த மஞ்சள் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது மூட்டைகள் மஞ்சள் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கொள்முதலாக இருக்குதுங்க. இதில் விரலி விரலி ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் பத்தாயிரத்தி பன்னெண்டு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதினாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது வரைக்கும், கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் ஒன்பதாயிரத்தி ரெண்டு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும், பனங்காளி மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாயில இருந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு குவிண்டால் என்பது நூறு கிலோக்கான விலைங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் உங்கள் பகுதியில் தோட்டத்தில் யாராவது மஞ்சள் எடுத்தாங்கன்னா என்ன விலைக்கு மஞ்சள் எடுக்கிறாங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இப்போ விற்பனையாகிற அந்த மஞ்சள் விலை வந்து போதுமானதானும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் மஞ்சள் சாகுபடி பண்ணி அறுவடை பண்ணுறதுக்கு என்ன செலவாகுது அப்படிங்கிற தகவல்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.